சர்வதேச அளவில் புகழ்பெற்ற சென்னை ஐஐடி வளாகத்தை சுற்றி பார்க்க ஓர் அரிய வாய்ப்பை வழங்கியுள்ளது சென்னை ஐஐடி நிர்வாகம். அது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சுமார் 65 ஆண்டுகளாக சர்வதேச அளவில் புகழ்பெற்று விளங்குகிறது உயர் அறிவியல் பொறியியல் தொழில்நுட்ப கல்வி நிறுவனமான சென்னை ஐஐடி. 617 ஏக்கரில் பரந்து விரிந்துள்ள ஐஐடி வளாகத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்திய மாணவர்கள் மட்டுமல்லாமல் 18 வெளிநாடுகளைச் சேர்ந்த மாணவர்களும் இங்கு படித்து வரும் நிலையில் 14,000 மாணவர்கள் 600க்கும் அதிகமான பேராசிரியர்களுடன் சென்னை ஐஐடி இயங்கி வருகிறது. இப்படி திறம்பட செயல்பட்டு வரும் ஐஐடியில் ஆண்டுக்கு ஒருமுறை சாஸ்திரா எனப்படும் தொழில்நுட்ப திருவிழா கொண்டாடப்படும். மாணவர்கள் தங்களது கண்டுபிடிப்புகள், செயல் திட்டங்களை காட்சிப்படுத்தி மற்ற உயர்கல்வி நிறுவன மாணவர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் தங்களது திறமைகளை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த தொழில்நுட்ப திருவிழாவை கொண்டாடுகின்றனர். அந்த வகையில் ஜனவரி 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை தொழில்நுட்ப திருவிழா சென்னை ஐஐடி வளாகத்தில் நடைபெறுகிறது. இதற்காக நாடு முழுவதிலும் இருந்தும் அதே போன்று பல வெளிநாடுகளில் இருந்தும் 60,000த்திற்கும் அதிகமான மாணவர்கள் வரவுள்ளனர். இணையதளம் வழியாகவும் தொழில்நுட்ப திருவிழாவை 10 லட்சம் பேர் வரை பார்வையிடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எந்த லேபுக்கு வேணால் அன்றைக்கி 3, 4 தேதிகளில் வந்து ஐஐடி மெட்ராஸ் லேபுக்கு நீங்கள் போய் அங்கே என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் நடக்குது, இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு கலந்து பேசி அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க, ப்ரொஃபஸர்கள் கூட வந்து மீட் பண்ணி அவங்களோட ஆராய்ச்சிகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது மூலமாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஐஐடி மெட்ராஸ் வந்து எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாருமே வந்துட்டு வரலாம். ஒரு இதை வாய்ப்பாக பயன்படுத்தி ஒரு உத்வேகமாக வந்துட்டு.
இதற்கு வரும் 25ஆம் தேதிக்குள் இணையதளம் வழியாக பொதுமக்களும் பிற உயர்கல்வி பள்ளி மாணவர்களும் பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மகேஷுடன் செய்தியாளர் ஏ. சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.